நம்ம இன்றைக்கி ரொம்பவே ஒரு ஹெல்த்தியான breakfast வந்து பார்க்க போகிறோங்க. அதுக்கு நான் வந்து சிகப்பு அவல் வந்து ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். இது வந்து சிகப்பு அவல். இதை வந்து நம்ம தண்ணி ஊற்றி நல்லா அலசிக்கலாம். இந்த மாதிரி கையில் நல்லா களைஞ்சி விட்டு தண்ணி ஊற்றி இதை இப்படியே விட்டுருங்க. நம்ம வந்து இப்படியே ஒரு பத்து நிமிஷம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே மற்ற காய்கறி எல்லாமே வெட்டி எடுத்துக்கலாம். இது தண்ணி வடிஞ்சிட்டு இருக்கட்டும். இதிலே வந்து நல்லா ஊறிடும். கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு இது வந்து பச்சை நடக்கடலை தான் சேர்க்குறேன். அது கூடவே கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கடுகும் தாளிச்சிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்துட்டேன் காரத்துக்கு. கருவேப்பிலை சேர்த்துட்டு வெட்டின வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நம்மளுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் வந்து பச்சை பட்டாணி எடுத்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு இந்த மாதிரி வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஏற்கனவே தண்ணியில் நான் ரெண்டு டைம் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து உப்பையும் சேர்த்து கிண்டி விட்டு கேஸை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இது வேகட்டும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு காய்கறிகள்லாம் வதங்கி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்துட்டு அப்புறம் நம்ம ஊற வச்சோம் இல்லையா அந்த போகா, அந்த அவல் இருக்கு இல்லையா, வெள்ளை அவல், அந்த அவலையும் வந்து சேர்த்துட்டு நல்லா கிண்டிருக்கலாம். சாரி, சிகப்பு அவலையும் சேர்த்து கிண்டிக்கலாம். கூட வந்து கொத்தமல்லி தூவிட்டு நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழம் மூடி வந்து புழிஞ்சு விட்றேன். இதில் தக்காளி எதுவும் சேர்க்கலை இல்லையா. லாஸ்ட்டாக அடுப்பெல்லாம் அமர்த்திட்டு கொஞ்சமாக நம்ம தேங்காய் துருவல் தூவிட்டு இறக்குனோம்னா நம்மளுடைய சூப்பரான போகா வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே ஹெல்த்தியானது. நான் இன்றைக்கி lunch பாக்ஸுக்கு கொடுக்குறதுக்காண்டி நன்னாரி சர்பத் வந்து எடுத்திருக்கேன். வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து நான் அன்றைக்கி வாட்டர் மிலன் வந்து ஜூஸ் பண்ணியிருந்தேன். இது வந்து ஸ்கூலுக்கு பசங்களுக்கு நன்னாரி சர்பத் கேட்டதுனால நன்னாரி சர்பத் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து சப்ஜா சீட்ஸு. இதை கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரம் வந்து தண்ணியில் ஊற வச்சுட்டு இந்த மாதிரி பொதுமி வரும், இது சேர்த்துக்கலாம். கூடவே எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த சப்ஜா சீட்ஸ் சேர்க்குறதுனால உடம்புக்கு ரொம்பவே குளிர்ச்சி, இந்த ஹீட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஸோ அதனால் இன்றைக்கி சர்பத் ரெடி பண்ணியிருக்கேன் ஸ்கூலுக்கு கொடுக்குறக்காண்டி. சர்பத் ரெடி. இப்போது இப்போ பிரேக்ஃபாஸ்ட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம செஞ்ச போகா. நான் வந்து இன்றைக்கி வாட்டர்மிலன் ஜூஸில் எந்த சீனி, தண்ணி, ஐஸ் எதுவுமே சேர்க்காம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து பழத்தை எடுத்து மிக்சியில் போட்டு அடித்து ஜூஸ் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா சைட் டிஷ்க்கு நான் ரைத்தா வைக்கிறேன். நீங்கள் வேணும்னா தேங்காய் சட்னி கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் பண்ணின ஃப்ரெஷ்ஷான வாட்டர்மிலன் ஜூஸ் தான் வந்து இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அதாவது வீட்டில் சாப்பிட்டா வந்து இந்த மாதிரி நான் வாட்டர்மிலன் ஜூஸ் பண்ணியிருக்கேன். இதுவே lunch பாக்ஸுக்கு நம்ம பண்ண சர்பத்தெல்லாம் ஊற்றி பசங்களுக்கு lunch.